நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகா மற்றும் தூத்துக்குடி மறை மாவட்டத்திற்கு உட்பட்ட இலங்குளம் அதிசய ஆரோக்கிய அன்னை பெருவிழா கொடியேற்ற நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. மே பதினைந்தாம் தேதி கொடியேற்ற தினத்தை முன்னிட்டு காலை ஆறு மணிக்கு மண்ணின் மைந்தர் அருட்திரு ஆண்ட்ரோ ரெவின் தலைமையில் தூய அந்தோணியார் கெபியில் இருந்து ஜெபமாலை பவனியும் அதனைத் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெற்றது. அன்றைய தினத்தை புனித மிக்கேல் அதிதூதர் அன்பியம் மற்றும் பாலர் சபையினர் சிறப்பித்தனர். மாலை ஆறு பதினைந்து மணிக்கு திருச்சி மறை மாநில தலைவர் பேரருட் தந்தை ஆரோக்கியராஜ் தலைமையில் ஜெபமாலையுடன் சப்பர பவனியும், மாலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு வான வேடிக்கையுடன் கொடியேற்றம், மறையுரை, நற்கருணை ஆசீர் நடைபெற்றது. இரவு ஒன்பது மணிக்கு அன்பின் அசன விருந்து நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இறைமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை இலங்குளம் பங்கு தந்தையும் தென்மண்டல இறையழைத்தல் இயக்குனருமான அருட்தந்தை பிரான்சிஸ் கிறிஸ்துராஜா, அருட்சகோதரிகள், ஆலய நிர்வாகிகள், இறைமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.